வணக்கம். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும் உரியது, செவ்வாய் பகவானுக்கும் உரியது. செவ்வாய் பகவான் இப்பொழுது தனுசு ராசியிலே இருக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியிலே இருக்கிறார். இந்த அடிப்படையில் ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் உத்தரட்டாதியும் வருது. எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய பிறவி பலமான விடாமுயற்சி மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தரும். வெற்றி நலநாள். ஆனால் உங்கள் ராசிக்கு தலைவர் செவ்வாய், கிழமைக்கு தலைவர் செவ்வாய். அதனால் முருகனுக்கு, முருகப்பெருமானுக்கு கோயிலில் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, அது முக்கியம். ஓம் பரத்வாஜரே போற்றி மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். ஜெய மோகன் எழுதிய வெண்முரசு படிக்க சொல்லியிருக்கோம். அல்லது பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான்கிற புத்தகம், அல்லது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சோறு கொடுங்க, கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீர்கள். சாப்பிட்றவங்களுக்கா இல்லை, சாப்பாடு தர்றவங்களுக்கு. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, தேவையற்ற சிக்கல்கள் வருகின்றன. மிருக சீரிடத்துக்கு தொல்லை குறைவு. ஏன்? அதனுடைய தலைவர் செவ்வாய். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏற்றணும், அல்லது எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீங்க. சரி, மூணு பேருக்கு இன்னைக்கு சரியில்லை நாள். ஏன்? வீம்பு, கெத்து, அலட்டல் எல்லாம் இருக்குது. மனசில் ஒரு மந்திரம் ஓடுனா பணிவு வரும். ஓம் வள்ளியம்மையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி. நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும், சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படித்து பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்குது. ஏதாவது ஒரு பகுதியை படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படித்து பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள்.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. மிருக சீரடத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அதனுடைய தலைவர் செவ்வாய். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் மூணு பேருக்கும் வெற்றி, சந்தோஷம். திருஷ்டி இருக்கு, அதனால மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நக்கீரரே போற்றி, நாரதரே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். ஜெய மோகன் எழுதிய வெண்முரசு படிக்க சொல்லியிருக்கோம். அல்லது பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான்கிற புத்தகம், அல்லது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சோறு கொடுங்க. கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீர்கள். சாப்பிட்றவங்களுக்கா இல்லை, சாப்பாடு தர்றவங்களுக்கு. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகறீங்க, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அப்புறம் என்ன, உங்க ராசிக்கு யோககாரகன் செவ்வாய். கடகம் சிம்மம் அந்த ரெண்டு ராசிக்குமே ட்ரூ ஃப்ரெண்டு யாருன்னா செவ்வாய். அவரோட கிழமை. அதுக்காக எல்லா நாளும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அவருக்கு வசதிப்பட்ட, அவருக்கு உதவி செய்கிற காலகட்டம் அமையணும். இப்போ உதவி செஞ்சிட்டு இருக்கிறார் செவ்வாய். கேதும் உதவி செய்கிறார். கேது உதவி செய்கிற மூணே மூணு ராசிகளில் உங்களுது ஒன்று. எனவே பிரமாதம், நல்லா இருக்கு, திருஷ்டி இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் தெய்வானையே போற்றி, தெய்வானையே போற்றி, தேவநாதனே போற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம் மூணு நட்சத்திரத்துக்கும் மகம் பூரம் உத்திரம். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். வழக்கமான வேலைகளை செய்யறதுலேயே வம்பு வழக்கு வரும். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் அருணகிரியே போற்றி, அருணகிரியே போற்றி, அருணனே போற்றி. ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அருணாச்சலமே போற்றி. நிதானம், பொறுமை, கவனம். சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும். சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படித்து பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்குது. ஏதாவது ஒரு பகுதியை படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படித்து பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சித்திரைக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? சித்திரையினுடைய தலைவர் செவ்வாய். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, அல்லது தீபம் ஏற்றுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. இன்னைக்கு நாள் சூப்பர். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். திருஷ்டி இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் குமர குருபரனே போற்றி, குமர குருபரரே போற்றி. இந்த மந்திரம் ஓடட்டும், நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஏழு, வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும். சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படித்து பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படித்து பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகறீங்க, சந்தோஷம், பிரமாதம். அப்புறம் என்ன, உங்க பிறவி பலமான பெருந்தன்மை ஜெயிக்கும். நல்ல நாள். ஆனால் கேது பன்னெண்டாம் இடத்துல இருப்பதும் உதவியாக இல்லை. அதனால் அவர் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் கத்ரு தேவியே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காலகனே போற்றி, ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை உறுதி. சொல்லுங்க. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். ஜெய மோகன் எழுதிய வெண்முரசு படிக்க சொல்லியிருக்கோம். அல்லது பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான்கிற புத்தகம், அல்லது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சோறு கொடுங்க. கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீர்கள். சாப்பிட்றவங்களுக்கா இல்லை, சாப்பாடு தர்றவங்களுக்கு. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. உங்கள் ராசிக்கு தலைவர் செவ்வாய், கிழமைக்கு தலைவர் செவ்வாய். அதனால் இன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும், அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்து தான் தீரணும். அது உங்கள் கடமை. ஆனால் இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை, அவசரம், தடுமாற்றம், குழப்பம் இருக்குது. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் பாம்பன் சுவாமிகளை போற்றி, பாம்பன் சுவாமிகளை போற்றி, பழனியே போற்றி. பழனிக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. பாம்பன் சுவாமிகள் பழனிக்கு அவ்வளோ சீக்கிரம் போக முடியல. அதை எடுத்து படித்து பாருங்கள். பழனிக்கு போக முற்பட்ட பொழுது முருகனே வேணான்ட்டார், அப்புறமா அப்படின்னு. அதெல்லாம் நல்ல சுவையான ஒரு நிகழ்வு. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு சிவப்பு. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும். சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படித்து பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படித்து பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம். மூல நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. மூல நட்சத்திரத்தினுடைய தலைவர் செவ்வாய். அதனால செவ்வாயா கேது சார், கேது செவ்வாய் இருவரும் ஒருவரே என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். ஆமாம். எனவே பிரமாதமான நன்மை, உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அப்புறம் என்ன, மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் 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 சித்திரகுப்தரே போற்றி, சியவனரே போற்றி. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். ஜெய மோகன் எழுதிய வெண்முரசு படிக்க சொல்லியிருக்கோம். அல்லது பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான்கிற புத்தகம், அல்லது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சோறு கொடுங்க, கொள்ளு வேக வச்சு சாதத்துல கலந்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீர்கள். சாப்பிட்றவங்களுக்கா இல்லை, சாப்பாடு தர்றவங்களுக்கு. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். உங்க நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அதனுடைய தலைவர் செவ்வாய். மொத்தத்திலே பிரமாதமான நாள், கலகறீங்க, சந்தோஷம், நல்லா இருக்கு. அப்புறம் என்ன, நல்ல நாள், நல்ல முன்னேற்றம். மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும், பிறரோட வயித்தெரிச்சலை அணைக்கிறதுக்கு, குறைக்கிறதுக்கு. ஓம் சாமிநாதனே போற்றி, சாமிநாதனே போற்றி, சதுரகிரியே போற்றி, ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு ஏழு, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும், சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்கு. ஏதாவது ஒரு பகுதி படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிச்சு பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, கலகறீங்க. அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கட்டாயம் முருகப்பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும் அல்லது தீபம் ஏற்றணும். ஏன்? அதனுடைய தலைவர் செவ்வாய். மொத்தத்தில் மூணு பேருக்கும் சூப்பர், வெற்றி அதிகம். அதனால பிறரோட கண்ணு படம், அதை குறைக்கணும். ஓம் மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் செய்யோனே போற்றி. செய்யோன்னா சிகப்பானவன் முருகன். செய்யோனே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. நிதானம், பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது.
மீனை ரிப்பீட் பண்றோம். ஜெய மோகன் எழுதிய வெண்முரசு படிக்க சொல்லியிருக்கோம். அல்லது பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான்கிற புத்தகம், அல்லது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சோறு கொடுங்க. கொள்ளு வேக வச்சு சாதத்துல கலந்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீர்கள். சாப்பிட்றவங்களுக்கா இல்லை, சாப்பாடு தர்றவங்களுக்கு. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். கோபம் அதிகமாகிறது, தேவையற்ற பேச்சிற்கு கவனம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருப்பது நல்லது. ஓம் திருத்தணியே போற்றி, திருக்குன்றமே போற்றி, திருத்தணியே போற்றி, திருக்குன்றமே போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை. கோபம் வரும்போதெல்லாம் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும், சொல்லியிருக்கோம் அதை. ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது, படிச்சு பாருங்க. படிக்கணும். எந்த பகுதியை படிக்கிறது? இருபத்தாறு பகுதி இருக்கு. ஏதாவது ஒரு பகுதி படிங்க. குறிப்பாக வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படித்து பார்ப்பது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் தந்து பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். நேயர்களே, கேது பகவான் இன்னும் ஒரு வருடத்துக்கு மூணு ராசிகளுக்கு தான் உதவி செய்கிறார். அந்த மூன்று ராசிகள் கடகம், மேஷம், விருச்சிகம். இந்த மூணு ராசிகளுக்கு கேது பகவானுடைய உதவி மிகச் சிறப்பாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோ. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.